திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளில் இருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நாம் வரிசையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பதிகமும் ரொம்ப எளிமையான பண்ணோடும் ராகத்தோடும் எந்த வயதினரும் பயிற்சி பண்ற மாதிரி தான் இப்போ நம்ம ஒவ்வொரு பதிகமாக வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சடையாய் எனுமால் என்கின்ற ஒரு அற்புதமான திருப்பதிகம். இரண்டாம் திருமுறையிலிருந்து திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிய அற்புதமான ஒரு பதிகம். இந்த சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த பதிகங்களை நாம் வரிசையாக பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த சடையாய் எனுமால் என்கின்ற இந்த பதிகம் எவ்வாறு தோன்றியது அப்படிங்கிற அந்த வரலாறை பற்றி நம்ம சுருக்கமா பார்க்கலாம். சடையாய் எனுமால் என்னும் இந்த பதிகம் திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிய விடம் தீர்த்த பதிகம் என்று அழைக்கப்படுகிறது. திருமருகல் தலத்தில் ஞானசம்பந்த பெருமான் தங்கியிருந்த போது அருளிய பதிகம். இந்த தலத்தின் வாயிலாக வழியாக வணிகன் ஒருவன் தன்னுடன் தன் காதலியை அழைத்துச் சென்றான். இரவு நேரமாதலால் கோயிலுக்கு அருகில் இருந்த மடம் ஒன்றில் இருவரும் தங்கினர். இரவில் ஒரு பாம்பு கடித்து வணிகன் இறந்தான். உடன் இருந்த அந்த பெண் செய்வதறியாது உயிரினை போக்கிக் கொள்வதே தீர்வு என்ற முடிவுக்கு வந்தாள். அந்த சமயத்தில் அருகில் இருந்த திருக்கோயில் கண்ணில் படவே அந்த திருக்கோயில் திசை நோக்கி தனது குறையினை கூறி அழுதாள். அவள், தேவர்களை காப்பதற்காக கடலில் இருந்து எழுந்த நஞ்சினை உண்டவனே, திருமாலும் பிரம்மனும் காண முடியாத பெருமை உடையவனே, ரதிதேவிக்காக காமனின் உயிரை மீட்டுத் தந்த புண்ணியனே, என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கதறினாள். காலனை காலால் உதைத்து மார்க்கண்டேயனின் உயிரினை காப்பாற்றிய பெருமானே, எனது காதலனின் உடலில் உள்ள விடத்தினை நீக்க வேண்டும் என்று முறையிட்டாள். திருமருகலில் குடிகொண்டுள்ள சிவபெருமானை வணங்கி அந்த வழியாக வந்த சிவபெருமான் திருஞானசம்பந்தர் அப்பெண்ணை பார்த்து அஞ்சேல் என்று கூறி சடையாய் எனுமால் என்று பதிகம் பாடவே விடம் நீங்கி வணிகன் உயிர் பெற்று எழுந்தான். இந்த பதிகத்தின் பாடல்களில் சம்பந்தர் சிவபெருமானை நோக்கி இந்த பெண்ணின் மன வருத்தத்தை போக்காது இருத்தல் இறைவனின் பெருமைக்கு உகந்த செயல் அல்ல என்று கூறுவதை நாம் இந்த பாடலின் உள்ள அனைத்து பொருள்களிலும் நாம் காணலாம். சடையாய் எனுமால் சரண் நீ எனுமால் என்று முதல் பாடலுக்குரிய பொருளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். பொருள் உணர்ந்து பாடுவது என்பது மிகவும் முக்கியமான ஒரு இண இறை உணர்வை தூண்டக்கூடிய ஒரு காரியம். நாம் முதலில் அனைத்து பாடல்களுக்கும் பொருளை தெரிந்து கொண்டு அதற்கு பின் பாடலை நாம் பயிற்சி பண்ணலாம். முதல் பாடலுக்குரிய பொருள்: குவளை மலர்கள் நிறைந்த நீர்நிலைகள் உடைய மருகல் தலத்தில் உறையும் சிவபெருமானே, சடையானே என்றும், நீயே சரண் என்றும், விடையை வாகனமாக உடையவனே என்றும் உனது பெயர்களை கூவிக்கொண்டு அதே சமயத்தில் தனது காதலனை இழந்த நிலையில் வருத்தப்பட்டு பயப்படும் இந்த பெண்ணின் உள்ளம் வாடுதல் உனது பெருமைக்கு தகுந்த செயல் அல்லவே என்று கூறுகின்றார். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள்: குவளை மலர்களும் மற்றைய மலர்களும் கொத்தாக மலர்ந்து மணம் பரப்பும் மருகல் நகரில் வீற்றிருக்கும் இறைவனே, உனது சிந்தனையில் அனைவருக்கும் முந்தியவனே, அனைவருக்கும் முதல்வனே என்று புகழும் இந்த பெண்ணை நீ எதற்காக வருத்தத்தால் மெய்மறந்து இருக்குமாறு செய்தாய்? மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: ஒலி செய்யும் வீரக் கழல்களை அணிந்தவனே, கொடிய விஷம் பொருந்திய பாம்பினையும் பிறை சந்திரனையும் சடையில் அணிந்தவனே, பெருமைக்கு உரிய வேதங்களை கற்று உணர்ந்த பெரியோர்கள் வாழும் மருகல் நகரில் மகிழ்ந்து உறையும் சிவபெருமானே, இந்த பெண் தனது முன் கையில் வளையல்கள் அணியும் நிலையினை போக்கி இந்த பெண்ணின் எழிலை நீ கவர்ந்தது தகுமா என்று கூறுகின்றார். நான்காவது பாடலுக்குரிய பொருள்: கங்கை நதியை தனது சடையில் மறைக்கும் வல்லமை படைத்த சிவபெருமானே, நீ உலகெங்கும் திரிந்து பிச்சை ஏற்றாலும் அதனை ஒரு குற்றமாக கருதாமல் உலகம் உன்னை புகழ்கின்றது. நீர்வளம் நிறைந்த மருகல் தலத்தில் மகிழ்வுடன் வீற்றிருக்கும் இறைவனே, வருத்தத்தால் இந்த பெண்மணி உடல் மெலியுமாறு ஏன் திருவுள்ளம் கொண்டாய் என்று கூறுகின்றார். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், தெளிந்த நீல வண்ணம் உடைய மேகம் படர்ந்து போன்ற கழுத்தினை உடைய சிவபெருமானே, கருநீல வண்டுகளின் தொகுதியோ என்று கருதும் அளவுக்கு அடர்த்தியான கருமையான கூந்தல் உடைய மங்கையின் ஒளி பொருந்திய கண்கள் சோர்வடைந்து காணப்படும் நிலை உனக்கு பொருத்தமற்ற செயலல்லவா என்று கூறுகின்றார். ஆறாவது பாடலுக்குரிய பொருள், வளரும் பிறைகள் கொண்ட சந்திரனை சடையில் தரித்தவனே, உனது கருணை செயல்கள் காரணமாக பலராலும் பாராட்டப்படுபவனே, உனது அருளை வேண்டி இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்த உனது அடியாளாகிய இந்த பெண் உலகத்தாரின் பழிச்சொல்லுக்கு ஆளாதல் தகுமோ என்று கூறுகின்றார். ஏழாவது பாடலுக்குரிய பொருள், மழுவினை கையில் ஏந்திய மருகல் பெருமானே, சிவபிரானே, உனது திருக்கழல்கள் வாழ்க என்று தினமும் பொழுது புலர்ந்ததிலிருந்து இரவும் பகலும் வழுவாமல் உன்னை வாழ்த்தி தொழும் இந்த பெண்மணிக்கு துயரம் ஏற்படலாமா என்று கூறுகின்றார். எட்டாவது பாடலுக்குரிய பொருள், இலங்கையின் அரசனாகிய ராவணன் கைலை மலையினை பேர்த்து எடுக்க முயற்சி செய்த போது எழிலுடன் விளங்கும் உனது திருவடியால் மலையினை அழுத்திய போது ஏதும் செய்ய தோன்றாமல் கலங்கிய நிலையில் இராவணன் உன்னை பணிந்தும் புகழ்ந்து பாடிய போது அவனுக்கு வரங்கள் அளித்து வாழ வைத்த மருகல் பெருமானே, வலம் வரும் சிறப்பினை உடைய மதில்களால் சூழப்பட்ட மருகல் தலத்தினில் உறையும் பெருமானே, மணமாலை சூட வேண்டிய இந்த பெண்மணிக்கு துன்பம் வரச் செய்தது முறையோ என்று கூறுகின்றார். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், நெருப்பு போன்ற சிவந்த சடையையும் அடியையும் பிரமன் திருமால் ஆகியோர் தேடிய போது அவர்கள் முன் நீண்ட ஒளி பிழம்பாய் தோன்றிய சிவபிரானே, உனது அடியார்களாகிய ஜீவன் முக்தர்களை என்றும் பிரியாமல் இருப்பவனே, இவ்வாறு அடியார்களுக்கு எளியானாக இரு இருக்கும் நீ பல அரிய குணங்களை உடைய இந்த பெண்மணியை துன்பத்தினால் தளர்வட தளர்வடையச் செய்வது அழகாகுமா என்று கூறுகின்றார். பத்தாவது பாடலுக்குரிய பொருள், அறிவில்லாத சமணரும் சிவபிரான் மீது பழி தூற்றுவதே தங்கள் குறிக்கோளாக கொண்ட புத்தர்களும் நெறியற்ற செயல்களை செய்து திரிபவர் ஆவார்கள். துள்ளும் மான் கன்றினை கையில் ஏந்திய மருகல் பெருமானே, அடர்ந்த கூந்தலை கொண்ட இந்த பெண்ணின் நிறைவான வாழ்க்கையை பறித்தல் உனக்கு தகுதியான செயலா என்று கூறுகின்றார்.
பதினோராவது பாடலுக்குரிய பொருள், தங்களது சிவ வழிபாட்டால் தாங்களே சிவமாக மாறிய தன்மை கொண்ட சான்றோர் வாழும் மருகல் தலத்தில் உறையும் இறைவனை அவரது தன்மையை உணர்ந்து அவரது திருவடிகளை நினைந்து பாடும் சம்பந்தரின் பாடல்களை பாட வல்லவர்களின் புகழ் உலகமெங்கும் பரவி நிற்கும் என்று கூறுகின்றார். இந்த பதிகத்தை நியமமாக பக்தியுடன் படித்தால் திருமணம் ஆகாத பெண்களுக்கு அந்நாள் வரை இருந்த தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறுவது இன்றும் நடைபெறும் அதிசயமாக இருக்கின்றது. இவ்வாறு மிகவும் அற்புதமாக இந்த பதிகத்தின் பொருளை நாம் இப்பொழுது பார்த்தோம். இந்த பதிகத்தின் உடைய பண் இந்தளம், ராகம் மாயா மாளவ கௌளை. திருமண தடை நீங்க ஓத வேண்டிய முக்கியமான ஒரு பதிகம். ராகமும் ரொம்ப எளிமையாக இருக்கும் ராகம்தான். நன்றாக பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது நாம் பாடலை பாடலாம். சடையாயெனுமால் சரண் நீ எனுமால் விடையாயெனுமால் வெறுவாவிழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே. சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவள் ஏசரவே. அறையார் கழலும் அழல்வாயரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் வளை இறையார் வளை கொண்டு எழில்வவினையே. ஒலி நீர் சடையில் கரந்தாய் உலகம் பலி நீ திரிவாய் பழியில் புகழாய் மலி நீர் மருகல் மகிழ்வாய் வளை மெலி நீர் மையல் ஆக்கவும் வேண்டினையே.
துணி நீல வண்ணம் முகில் தோன்றி அன்ன மணி நீல கண்டம் உடையாய் மருகல் கனி நீல வண்டார் குழலாள் இவள் தன் அணி நீல ஒண்கண் அயர்வாக்கினையே. பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறை ஒன்று உடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலாள் பூடை போந்து அலரும் படுமோ அடியாள் இவளே. வழுவாள் பெருமான் கழல் வாழ்க எனா எழுவாள் நினைவாள் இரவும் பகலும் மழுவாள் உடையாய் மருகல் பெருமான் தொழுவாள் இவளை துயராக்கினையே. இலங்கை கிறைவன் விலங்கல் எடுப்ப துலங்கல் விரல் ஊன்றலும் தோன்றலனாய் வலங்கொள் மதில் சூழ் மருகல் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே. எரியார் சடையும் அடியும் இருவர் தெரியாததுவோர் தீத்திரளாயவனே மரியார் பிரியா மருகல் பெருமான் அறியாள் இவளை அயர்வாக்கினையே. அறிவில் சமணும் அலர் சாக்கியரும் நெறி அல்லன செய்தனர் நின்றுழல்வார் மறியேந்து கையாய் மருகல் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. வயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள்குதலால் இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியன் ஞாலம் எல்லாம் விளங்கும் புகழே.
இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியன் ஞாலமெல்லாம் விளங்கும் புகழே, விளங்கும் புகழே. திருச்சிற்றம்பலம். இந்த சடையாய் எனுமால் என்னும் இந்த பதிகத்தை பக்தியோடு பாடுபவர்களுக்கு திருமண தடை நீங்கி எல்லாம் வல்ல நல்ல காரியங்கள் நடக்கும், இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு செயல். இந்த பதிகத்தை ரொம்ப எளிமையான ராகத்தோடு இருக்கும் இந்த பதிகத்தை நாம் நன்றாக பயிற்சி பண்ணி இறையருள் பெறலாம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த பதிகம் அதோ அதனுடைய பொருளோடு நாம் இந்த தேவார பயணத்தில் அற்புதமாக பயணம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.